எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய மேலான ஆதரவு நம்மளுடைய சேனலுக்கு கொடுத்து கொண்டு வருகிறீர்கள். இந்த வீடியோ பதிவிலே நாம் பார்க்க போகிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 3ஆம் தேதி ஏற்படக்கூடிய நவகிரகங்களில் நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவானினுடைய நட்சத்திர மாற்றம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு 3 ராசிகளை சொல்லலாம். இவங்க மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை பெற இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு சூரிய கிரகணம் மகாளய அமாவாசை 2ஆம் தேதி ஏற்படுது என்றாலும் அந்த சூரிய கிரகண டைமிங்னு பார்க்கும்போது அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கும் இந்த கிரகணம் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 வரை இருக்கிறது. ஸோ அந்த சூரிய கிரகணமும் இந்த சனி பகவானினுடைய நட்சத்திர மாற்றமும் சேர்ந்து இந்த 3 ராசிக்காரர்களுக்கு அல்ல அல்ல குறையாத அளவிற்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதிலே ஐயம் ஏதுமே கிடையாது. சனி பகவானை பத்தி சொல்லணும்னா அவர் ஒரு நீதிமான் அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்யற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உங்களுக்கான பலாபலனை கொடுக்கக்கூடியவர். ஒரு சின்ன குழந்தைக்கு சனி பிடிக்குதுன்னு சொன்னா அதுக்கு பெருசா அவர் எந்த விதமான கெடுதலையும் செய்ய மாட்டார். முத சனிய மங்கு சனின்னு சொல்றது. ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டத்தை கொடுப்பார். ஹெல்த் வைஸ் தான் பிரச்சனையை கொடுப்பார். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகளை கொடுப்பார் சின்ன குழந்தைக்கு பிடிச்ச. ஏன்னா ஃபர்ஸ்ட் சுத்தி எப்பயும் நம்ம குழந்தைங்களா தான் இருப்போம். ஸோ அந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய சனியை கண்டு யாரும் பயந்து தேவையில்லை. ரெண்டாவது சுத்த பொங்கு சனின்னு சொல்லுவோம். ரெண்டாவது சுத்த பொங்கு சனின்னு சொல்லுவோம். இந்த பொங்கு சனிங்கும் போது நம்ம இளைஞர்களாக இருப்போம். அப்போ ஒரு வேலையில ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும், பிஸ்னஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரியத்துக்காக ஏற்பாடு செஞ்சுட்டு இருப்பாங்க, திருமணம் முதலிய காரியங்களை ஏற்பாடு பண்ணுவாங்க. இதை அவர் தடை பண்ணிடுவார், கொஞ்சம் லேட் பண்ணுவார். தடை பண்ண மாட்டார், லேட் பண்ணுவார். இந்த ரெண்டாவது சனி, அதாவது இந்த பொங்கு சனி காலகட்டத்தில். ஆனால் அவர் போகும்போது நல்ல ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனின் ஆயுள் காலத்தை 120 ஆண்டுகளாக பிரித்து சனியினுடைய சுத்தை 4 சுத்தா கணக்கீடு போட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு சனி பிடிச்சதுன்னா அடுத்து நெக்ஸ்ட் வரத்துக்கு 30 வருஷம் ஆகும். ஸோ மனிதனுடைய ஆயுள் காலம் 120 ஆண்டுகள் போட்டு 4 சுத்தா போட்டு தான் கண்டகச்சனி 4வது சுத்தல தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து மனிதனுடைய ஆயுள் 120 வருஷம்லாம் இருக்கிறது இல்லை. 70 வருஷம், 80 வருஷம், அதிகபட்சமாக ஒரு 90 வருஷம், அது ரொம்ப அதிகபட்சம். ஸோ இவ்வளோதான் காலகட்டமாக வருது. ஸோ இப்போ இருக்க ஜோதிடர்கள் 3 சனியை தான் கணக்கிட்டு சொல்கிறாங்க. 3வது சனியை தான் கண்டக சனின்னு சொல்கிறாங்க.
நாலாவது சனிக்கு யாரும் மேக்சிமம் இருக்கிறது கஷ்டம். ஸோ அந்த மூணாவது சனி அப்பதான் நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவார், ஏண்டா வாழ்றோங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் செஞ்ச நல்லது கெட்டது இது அத்தனைக்குமான கூலியை அவர் மூணாவது சுத்துல நல்லா வச்சு செஞ்சிருவார். நீங்க பாவம் செய்யல புண்ணியங்கள் நிறைய செஞ்சீங்க அப்படின்னா அவர் கொஞ்சம் சோதனைகளை குறைச்சு கொடுப்பாரு. அப்பயும் ஏன் வந்து குறைச்சு கொடுக்குறாரு? நம்மளையும் அறியாமல் சில பாவங்களை செய்திருப்போம், கண்டிப்பா செய்திருப்போம். இந்த உலகத்தில் பாவம் செய்யாத மனிதன் என்று யாருமே இல்லை. நம்மளையும் அறியாத செஞ்சிருப்பார். அறிந்தும் சில பாவங்களை நம்மளையே அறியாமலும் செஞ்சிருப்போம். அதுக்கான பலனையும் சனி பகவான் கொடுப்பார். ஸோ அந்த வகையில சனி என்பவர் ஒரு, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சுபகிரகம். அவர் வந்து இயற்கை பாவர் அசுப கிரகம்னு ஜோதிடத்துல சொன்னாலும் சனியை போல ஒரு சுபகிரகம் எதுவுமே கிடையாது. ஏன்னா சனி பகவானை போல கெடுப்பாரும் இல்லை, சனி பகவானை போல கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் சனி பகவான். ராகுவும் அந்த மாதிரி தான். ராகு வந்து இயற்கை பாவர்னு சொன்னாலும் அவரும் சனியினுடைய காரகத்துவத்தை ஏற்று அவரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அளவில்லாதபடி கொடுப்பார். கெடுக்குன்னு ஆரம்பிச்சிட்டா சனியோட 2 மடங்கு கெடுத்து விட்டு போயிடுவார். ஸோ அதனால பாவ கிரகங்கள் எதுவுமே பாவம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும் கிரகங்கள் அல்ல. உங்களினுடைய நடவடிக்கைகளை பொறுத்து நீங்க தான தர்மங்கள் செய்றீங்க, நன்மைகளை செய்றீங்க, நிறைய அன்னதானங்களை பண்றீங்க, பூஜை புனஸ்காரங்களை செய்றீங்கன்னா உங்களுக்கு அவர் மிதமான சோதனை தான் கொடுப்பார். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஏழரை சனி காலகட்டத்தில் பெரிய அளவில் சாதிச்சவங்க தான் எக்கச்சக்கமான பேர். ஸோ இந்த அக்டோபர் 3ஆம் தேதி அன்று ராகு பகவானின் நட்சத்திரமாகிய சதய நட்சத்திரத்தில் சனி பகவானுடைய பயணமானது ஏற்பட போது. கண்டிப்பா நான் இப்போ ஒரு 3 ராசிக்காரங்களை சொல்றேன். கண்டிப்பா இவங்களுக்கு நான் சொல்ற பலன் வந்து கண்டிப்பா நடந்தே தீரும். அக்டோபர் 3ஆம் தேதி இந்த அமாவாசை திதி அதிகாலை வரைக்கும் இருக்கு 1, அன்னைக்கு சூரிய கிரகணம் வேற 2, ரெண்டாவது இந்த சனியினுடைய மாற்றம். இதன் மூலமா உங்களுக்கு யோகம் யோகம் யோகம். ஃபர்ஸ்ட் ராசி கும்பராசி. கும்பராசிக்கு இது பார்த்தீங்கன்னா ஜென்ம சனிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பொதுவான பலனா சொல்லணும்னா கும்பராசிக்காரங்க கேர்ஃபுல்லா இருக்கிற காலகட்டம் தான் நெக்ஸ்ட் ரவுண்டு வர வரைக்கும். ஏன்னா ஜென்ம சனி காலகட்டத்தில் எந்த விதமான முக்கிய காரியங்களும் செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஜென்ம சனியில என்ன வரும்னா அவமானம் வரும்னு சொல்லுவாங்க, வீண் பழிபாவங்கள் வரும். ஜென்மசனி வந்தாவே உங்களுடைய நாக்கை அடக்கி கம்முன்னு இருங்கன்னு நம்ம சொல்லுவோம். தேவையற்ற விஷயங்களை தலையீடு பண்ண வேணாம்னு சொல்லுவோம். ஹெல்த் வைஸ் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம். ஜென்மசனிங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற காலகட்டம் தான். ஆனால் உங்களுக்கு சனி பகவான் ஆகப்பட்டவர் ராசி அதிபதியாகவும் வருகிறார். உங்களுடைய கும்பராசியில அந்த சதய நட்சத்திரத்துல அவருடைய பிரயாணம் அப்படிங்கும்போது சில நன்மைகளையும் அவர் கொடுக்கிறார். என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையில அதிகப்படுத்தி கொடுப்பாரு.
எதிர்பாராத வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார். வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வு கொடுப்பார். நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ப்ரமோஷன் இதெல்லாமே கொடுப்பார். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை இன்க்ரீஸ் பண்ணணும், விரிவுபடுத்தணும் அப்படின்னா அதுக்கான வேலைகள் முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா அதுக்கான அனுகூலமான வாய்ப்புகள் வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் சிறப்பான பலன்கள் நிச்சயமாலும் கிடைக்கும். யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. அதே நேரத்தில் இது அத்தனையும் கிடைத்தாலும் நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அமைதியாக இருக்கணும். அடுத்து ரெண்டாவது அதிர்ஷ்டத்தை பெற ராசி ரிஷபராசிக்காரங்க, சுக்கிரனுடைய ராசி. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த சனியினுடைய சதய நட்சத்திர அந்த பயணம் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வேலை வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். நல்ல லாபமும் புதிய முதலீடுகள்ல நல்ல ஒரு அனுகூலமும் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல வீட்டுல சண்டை சச்சரவு துன்பம் துயரம் அப்படின்னு சொன்னா அந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி வீட்டுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கும் திருமணம் ஆகாம இருக்கிற ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடந்து முடியும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்கிற இடத்திலிருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே நீங்கி பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வும் கண்டிப்பாலும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு அவங்க மூலயமா நீங்க முன்னேற மாதிரி, மனைவி மூலமாவோ இல்லை கணவன் மூலமாவோ நீங்க வந்து முன்னேற மாதிரி, உங்களுடைய நெக்ஸ்ட் கோலை வந்து அச்சீவ் பண்ற மாதிரியான சூழ்நிலையை உங்களுக்கு நிச்சயமாலும் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கார நண்பர்கள். மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த சதய நட்சத்திர சனியினுடைய அந்த பயணம் பல்வேறு வகையில முன்னேற்றத்தை கொடுக்கற மாதிரி இருக்கும். பல்வேறு ஆதாயங்களை உங்களுக்கு நிச்சயமாலும் கொடுக்கும். அதிர்ஷ்டம் கொடுக்கும். எடுத்த காரியம், என்ன காரியத்தை தொட்டாலும் அதில் இருக்கிற தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அவை அத்துணையும் சனி பகவான் போக்கி தருவார். எடுத்த காரியம் எடுத்தபடியே எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாலும் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு, யோகம் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை உண்டு. திருமணம் யாராருக்கெல்லாம் இன்னும் ஆகலைன்னு விசனப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாலும் திருமணம் கைகூடும், கண்டிப்பாக கைகூடும். வெளிநாடு போகிறதுக்கு யோகம் உண்டு. யாராருக்கெல்லாம் ஃபாரின் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் உண்டு. வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வேலையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வெளிநாடு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதான் சொன்ன மாதிரி புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், அதில் சந்தேகம் எதுவும் இல்லை. நிதி ரீதியாக பண ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாலும் கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்.
என்கிட்ட வந்து இப்போ ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப லோவில் தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் ஒரு படி மேலே போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். சனி பகவான் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் நான் சொன்ன பலாபலன்களை நிச்சயம் அக்டோபர் 3ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டியது சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபாடு செய்வது. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நவகிரக வழிபாடு செய்யுங்க, சிவ வழிபாடு செய்யுங்க. இதுவே போதுமானது. உங்களுக்கு சிறப்பான பலன்களை இதுவே பெற்றுத்தரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.